நண்பர்களே, போன பாட்டுல கோசல நாட்டோட சோலைகள் மேகங்கள் போலவும், நெற்கதிர்கள் மலை போலவும், நீர்நிலைகள் கடல் போலவும், ஊர்கள் தேவலோகம் போலவும் இருக்குன்னு கம்பர் சொன்னதை கேட்டோம். ஆனா அதோட நிக்கல அந்த நாட்டின் வளம். இன்னும் எவ்வளவு ஆழமா, எவ்வளவு பிரம்மாண்டமா அந்த செல்வம் கொழிக்குதுன்னு இந்த பாட்டுல கம்பர் காட்டுற அழகை பாருங்க.
நெல் மலை அல்லன் நிரை வரு தரளம் சொல் மலை அல்லன் தொடு கடல் அமிர்தம் நல்மலை அல்லன் நதி தரு நிதியம் பொன்மலை அல்லன் மணி படு புளினம்.
நெல் மலை அல்லன் நிரை வரு தரளம். அதாவது அந்த நாட்டுல எங்கேயாவது நெல்மலை மலையா குவிஞ்சு இல்லாம இருக்கா? அப்படி நெல்மலை இல்லாத இடத்த பார்த்தீங்கன்னா அங்க வரிசை வரிசையா முத்துக்கள் மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குமா. பாருங்க கற்பனைய. நெல் இல்லையா, பரவாயில்ல, முத்து இருக்கு, அதுவும் எப்படி மலை மாதிரி. நிறை வரு தரளம், வரிசை வரிசையா வந்து குவிகிற முத்துக்கள். சொல் மலை அல்லன் தொடுகடல் அமிர்தம். சரி, இந்த சொன்ன முத்து மலைகள் இல்லாத இடங்கள் இருக்கா? அங்க என்ன இருக்குமா? தொடு கடல் அமிர்தம், அதாவது கடலை கடைந்து எடுத்த அமிர்தம் போன்ற உப்பு. அந்த உப்பு மலை மலையா குவிஞ்சு கிடக்குமாம். உப்பை போய் அமிர்தம்னு சொல்றாரே கம்பர். ஆமாங்க, உயிர்களுக்கு அமிர்தம் மாதிரி இன்றியமையாதது தானே உப்பு. அந்த உப்பு கூட மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குதுன்னா அந்த நாட்டுல வளத்துக்கு குறைவே இல்லை பாருங்க. நல்மலை அல்லன் நதி தரு நிதியம். அடடா, இந்த நல்ல உப்பு மலைகள் இல்லாத இடங்கள் இருக்கா? அங்க என்னவாம்? நதி தரு நிதியம். ஆறுகள் அடிச்சிட்டு வந்து சேர்த்த பொன் பொருள் நவரத்தினங்கள் எல்லாம் மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குமாம். நதிகள் கூட அந்த நாட்டுக்கு செல்வத்தை கொண்டு வந்து மலை மலையா கொட்டுதாம். என்ன ஒரு செழிப்பு! பொன்மலை அல்லன் மணிப்படு புளினம். கடைசியா கேட்கிறாரு கம்பர், சரி, இந்த பொன்மலைகள் இல்லாத இடம்னு ஒண்ணு இருக்கா? அப்படி எங்கேயாவது இருந்தா அங்க மணல் மேடுகள் இருக்குமாம். ஆனா அது வெறும் மணல் மேடு இல்லையாம். மணிப்படு புளினம், மணிகள் கொட்டி கிடக்கிற மணல் மேடுகளாம். அதாவது ஆத்து மணல்லையே மாணிக்கமும் ரத்தினங்களும் கலந்து அதுவே ஒரு குவியல் மாதிரி, ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குமா. ஆக கோசல நாட்டுல எங்க பார்த்தாலும் செல்வம் மலை மலையா குவிஞ்சு கிடக்குது. நெல்மலை, முத்துமலை, உப்புமலை, பொன்மலை, மணி பதிஞ்ச மணல் மேடுன்னு ஒண்ணு இல்லைன்னா இன்னொன்னு, ஆனா எல்லாமே மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குது. என்ன ஒரு வளமான நாடு, என்ன ஒரு Karpanai. செல்வம்னா இப்படி இருக்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒரு வளமான நிலத்தை தான் ராமன் ஆளப் போறான். நினைக்கவே சிலிர்க்குது.